எபிசோட்ல எத்தனை பேர் ஆர்ஜே ஆனந்தி பேசுறதை நோட் பண்ணீங்க? சீரியஸ்லி சொல்றேன், பக்காவா ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சாங்க. அது வெளியில இருக்க நம்மளுக்கு ஈஸியா தெரிஞ்சிடும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா உள்ள இருந்துகிட்டு ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா கிளியரா இந்த மாதிரி கண்டுபிடிக்கிறதுலாம் பெரிய விஷயங்க. உண்மையிலே சொல்றேன், அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க பார்த்தீங்களா, இந்த கோவா கேங் வந்து கேங்கா இருந்துகிட்டு மத்தவங்க எல்லாரையும் அட்டாக் பண்றாங்க அப்படின்னு. அது வந்து பார்த்தீங்கன்னா உண்மைதான். ஸோ இது கோவா கேங் மட்டும் தான் பண்றாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்ல. இந்த பக்கம் ஆப்போசிட்ல இருக்குல்ல இந்த தர்ஷிகா விஷால் கேங், ஸோ இந்த கேங்கும் தான் பண்ணுது. இந்த ரெண்டு கேங்கும் சேர்ந்துக்கிட்டு அடிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்க அந்த நாலு ஜீவன்களை, ஒன்று முத்துக்குமரன், இன்னொன்று மஞ்சரி, இன்னொன்று ஆனந்தி, அதுக்கடுத்து பவித்ரா. இந்த நாலு ஜீவன்களை போட்டு என்ன வேணா அடிக்கலாம். ஏன்னா நம்ம ரெண்டு கேங்கா இருக்கும், இவங்க பார்த்தீங்கன்னா தனியா இருக்காங்க. ஸோ இந்த நாலு பேசுங்களை வந்து எப்படி வேணா பொழக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டானுங்க போல. ஸோ இது வந்து பர்ஃபெக்டாக எனக்கு தெரிஞ்ச ஆர்ஜே ஆனந்தி கெஸ் பண்ண மாதிரி இருக்கு. ஏன்னா வெளியில இருந்து பார்க்குற நம்மளுக்கு தெரியுது, உள்ள இருந்து கண்டுபிடிக்கிறது கஷ்டம் தான். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி பக்காவா கெஸ் பண்ணாங்க. எனிவேஸ், இன்னைக்கான எபிசோட பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன் அப்படியே போயிடலாம். ஸோ இதுல ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அந்த கேப்டன்சி டாஸ்க், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மஞ்சரி வந்து முத்துக்குமரன் எப்படி கலட்டி விடுறதுக்கு பிளான் பண்ணாரு அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனும் தீபக் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அதாவது என்ன சொல்றாருன்னா, மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா சண்டையும் நைன் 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 சண்டை போட்டுட்டு இருக்கல, ஸோ அது எனக்கே பிடிக்கல, நான் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி மூஞ்சிக்கு முன்னாடியே பேசிட்டேன் அதை அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. ஸோ இந்த இடத்துல அவர் ஒன்று சொல்றாரு, மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்கள வந்து வில்லியா நினைக்கிறாங்க, அதாவது இந்த சீசனோட வில்லி வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி தான் அப்படின்ற மாதிரி அவங்களே நினைச்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தீபக் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதுல இருந்து ஒன்று மட்டும் கிளியரா புரிஞ்சிக்க முடியுது, என்னன்னா முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி தள்ளி இருக்க விரும்புறாரு அப்படின்றது கிளியரா தெரியுது. என்னன்னா இப்போ நடந்த லாஸ்ட் வீக் ஃபுல்லா நடந்த பிரச்சனையில முத்துக்குமரன் அதிகமா இந்த பிரச்சனையில இன்வால்வ் ஆனதுக்கு மெயினான காரணமே மஞ்சரி தான். மஞ்சரி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஸோ இந்த எல்லா பிரச்சனையிலும் பார்த்தீங்கன்னா மஞ்சரி முத்துக்குமரன் மஞ்சரி முத்துக்குமரன் வர்றதுனால தான் இன்னைக்கான நாமினேஷன்லையும் என்ன பண்ணானுங்க, அதிக பேர் வந்து மஞ்சரியை போட்டு அடிச்சானுங்க, கூட சேர்த்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனே அடிச்சானுங்க. எனக்கு என்ன புரியலனா, ஓகே இந்த மேட்டருக்கு முன்னாடி கேப்டன்சி டாஸ்க்கை பேசிடுவோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நாமினேஷன் மேட்டருக்கு வரேன். அதில் இந்த கேங் வந்து என்ன வேலை பண்றானுங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கேப்டன்சி டாஸ்க் இருக்குல்ல, இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி வந்து ரெண்டு நாளா நேற்று, அதாவது சாட்டர்டே சண்டே இந்த எபிசோடுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து சாச்சனாக்கு விட்டு கொடுத்துருவேன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தாப்ல. நான் கூட நினைச்சேன் ஓகே உண்மையிலே பார்த்தீங்கன்னா சாச்சனாக்கு வந்து விட்டு கொடுத்துருவான் போல அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் சண்டே எபிசோடுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, சௌந்தர்யா உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி ஜெஃப்ரி நீ வந்து உனக்கான கேம் விளையாட வந்திருக்க, உன்ன மாதிரியே நிறைய பேர் வெளியே பார்த்துட்டு இருப்பாங்க, நம்மள மாதிரியே இருக்கானே ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீ வந்து இந்த மாதிரி விட்டு கொடுக்குறதுல தப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. வேலிடான பாயிண்ட் தான். அந்த பாயிண்ட் பேசும்போது நான் கூட நினைச்சேன் சௌந்தர்யாவுக்கு இவ்வளோ பிரெயினா அப்படின்ற மாதிரி யோசிச்சேன். உண்மையிலே பார்த்தீங்கன்னா வேலிடான பாயிண்ட் தான். அந்த பாயிண்ட்டை கேட்டுட்டு ஜெஃப்ரி பார்த்தீங்கன்னா அங்கேயே மனசு மாறிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, பாயிண்ட்டை மட்டும் கேட்டுக்கிட்டாரு. ஆனால் அவருக்கு உள்ள உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணம் வந்துட்டு இருக்கு, இந்த மாதிரி ஓகே விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு அந்த டாஸ்க் முடிஞ்சதுல, டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டார் ஜெஃப்ரி, சாச்சனா தோத்துட்டாங்க. டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் ஜாக்லின் கூப்பிட்டு கேட்டாங்களே, ஏன்னா விட்டு கொடுக்குறேன்னு சொன்னேன் அப்புறம் ஏன்டா இந்த மாதிரி ஜெயிச்சு அப்படின்னு கேட்கும்போது ஜெஃப்ரி ஒரு சப்பக்கட்டு கட்டினார் பார்த்தீங்களா, அங்கே வந்து ஜெஃப்ரி துண்டா மாட்டிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா நீ வந்து வின் பண்ணணும்னு இன்டென்ஷன் இருக்கவனால மட்டும்தான் வின் பண்ண முடியும். நான் வின் பண்ணக்கூடாது விட்டு கொடுக்கணும்னு இன்டென்ஷன் இருந்தா அப்புறம் எதுக்கு ஓடி போய் டக்குன்னு எடுக்கணும் லாஸ்ட் அந்த பிளேட்டை? அந்த லாஸ்ட் நம்பர் பிளேட்டை ஜெஃப்ரி எடுக்காம இருந்திருந்தாலே சாச்சனா ஈஸியாக வின் பண்ணிருப்பாங்க.
இவர் என்ன சொல்றாருன்னா, என் கண்ணு முன்னாடி இருக்கு, நான் எப்படி எடுக்காம விடுறது, அப்புறம் எதுக்கு விட்டு கொடுக்குறோன்னு பேசுறீங்களா சார் அப்படின்ற மாதிரி கேள்வி தானே வருது. என்ன பொறுத்த வரைக்கும் ஜெஃப்ரி பார்த்தீங்கன்னா டபுள் கேம் ஆடுறாரு அப்படின்ற மாதிரி நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருந்தேன், இப்பயும் கிளியரா சொல்றேன். ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கேம் தான் ஆடுறான். என்ன பண்றான்னா ஜெஃப்ரி ஆக்சுவலாக நான் கேரக்டரைஸ் நல்லா பையன் தான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் அவன் என்ன பண்ணிட்டானா ஆக்சுவலாக அவனுக்கு விட்டு கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்கு. அதே சமயத்தில் அவன் என்ன ஸ்டாண்ட் எடுத்துட்டானா, சௌந்தர்யா சொன்னதுக்கு அப்புறம் ஓகே விட்டு கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு. அதை ஜாக்லின் கேட்கும் போது ஓப்பனாகவே சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி ஆமாங்க எனக்கு வந்து மனசு மாறிச்சு, எனக்கு வந்து விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு எண்ணம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டா முடிஞ்சுது. ஆனால் அவங்க ஒரு சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாச்சனா ரெண்டு தடவை நான் நம்பர் பிளேட் பார்த்துட்டேன், ஆனால் அதை பார்த்தும் பார்த்தீங்கன்னா சாச்சனா அதுக்குள்ளே வந்து எடுக்கல, அதுக்கப்புறம் தான் நான் போய் எடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சதுக்கு அப்புறம் சப்ப கட்டு கட்டுறது கிளீனாக தெரியுது. ஜெஃப்ரி பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு அப்படின்ற மாதிரி தான் ஓப்பனாக சொல்லிருக்கோம், தப்புன்றான் தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த மேட்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன தோணுது? ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே விட்டு கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் அவனுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல இல்லவே இல்லை சுத்தமா இல்லை அவன் வந்து விட்டு கொடுக்கணும்னு நினைச்சிருக்கான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கணுன்ற இன்டென்ஷன் அவனுக்கு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ப்ராசஸ். இந்த நாமினேஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வாரம் இவனுங்க கடந்து வந்தாலும் வன்மத்தை மட்டும் தான் கொட்டுவானுங்க அப்படின்ற மாதிரி கிளியராக தெரிஞ்சு போச்சு. அதுலேயும் இப்போ இந்த கேங் கேங்காக விளாட்றானுங்களே, ஸோ இந்த கேங்காக என்ன பண்ணுறானுங்கன்னா, அதுவும் இந்த கோவா கேங் இருக்கு பாருங்க, இந்த கோவா கேங் என்ன பண்ணுது, இந்த பக்கத்தில் இருக்க விஷால் கேங்கை வந்து அடிக்கணும் அப்படின்ற மாதிரி பிளானிங் வச்சிருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் இருக்க கேங் என்ன பண்ணுது, கோவா கேங் அடிக்கணுன்ற மாதிரி பிளானிங் வச்சிருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா கோவா கேங்குக்கு ஃபேவரட் சில பேர் விஷால் கேங்ல இருக்காங்க. யார் சொல்லுங்க? டப்பா அருண். டப்பா அருண் எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கோவா கேங்ல இருக்கவங்க அடிக்க மாட்டாங்க. ஏன்னா ஜாக்லின் கூட பார்த்தீங்கன்னா அவர் இப்போ க்ளோஸாக இருக்காரு, திக் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ வந்து ஜாக்லின் வந்து அடிக்க விடுவாங்களா? ஸோ அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ கோவா கேங் வந்து இந்த விஷாலு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டப்பா அருண், விஷாலை கூட அடிப்பாங்க, ஆனால் டப்பா அருண் எல்லாம் கண்டிப்பாக அடிக்க மாட்டாங்க, அன்ஷிதாவும் அடிக்க மாட்டாங்க. ஸோ இவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா இதுக்கு இவங்களை விட்டுட்டு யார் அடிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த முத்துக்குமரன், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி, இந்த பீஸுங்களெல்லாம் போட்டு பொல பொலன்னு பொழக்கிறது. இதனால தான் பார்த்தீங்கன்னா நாலு ஓட்டு அஞ்சு ஓட்டுன்னு வருது. ஓப்பன் நாமினேஷன் எதுக்கு வைக்கிறது? மொத்த பெரிய நாமினேஷனில் கொண்டு வாங்கடா, தண்டத்துக்குன்னு உட்காந்துருக்கவங்கலாம் கொண்டு வாங்கடா அப்படின்ற ஒரு இதுக்கோசம் தானே ஓப்பன் நாமினேஷன் வைக்கிறது. ஆக்சுவலாக நாமினேஷன் நிறைய பேர் தான் வந்திருக்காங்க, இல்லைன்னு சொல்ல, பத்து பன்னெண்டு பேர் மொத்தம் டோட்டலாக வந்திருக்காங்க. இதில் வந்து என்ன பொறுத்த வரைக்கும் மிஸ் ஆன கேட்டகரிலாம் இருக்காங்களே, அதாவது அன்ஷிதா, டப்பா அருண், அதுக்கடுத்து விஷால், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே மிஸ் ஆன வரைக்கும் ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அன்ஷிதா, அருண் இவங்களாம் நாமினேஷனில் வந்திருக்கணுமோ அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ ஃபீல் வருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அருண் வந்தால் இப்பயே வெளியே போயிடுவார் அப்படின்னு சொல்ல முடியல. ஆனால் என்ன மேட்டர்னா அருணுக்கு நெகட்டிவிட்டி நிறையவே இருக்குது, எப்படி வேணா மாறலாம். ஆக்சுவலாக நாமினேஷன் ப்ராசஸ்ன்றதை பொறுத்த வரைக்கும் இப்போ நாமினேஷனில் வந்துட்டாங்க, இந்த வாரம் ஃபுல்லாக அருணோட ஆக்டிவிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து தான் பார்த்தீங்கன்னா வாரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டு வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ அதில் ரொம்ப நெகட்டிவ் பர்சனாக அருண் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, லாஸ்ட் வீக்கில் இருந்தார்ல, அந்த மாதிரி இருந்தாருன்னா கண்டிப்பாக வெளியே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நாமினேஷனில் முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் உள்ளே கொண்டு வர ட்ரை பண்ணும். ஓப்பன் நாமினேஷன் வைக்கிறாங்க, யாருக்கு யாருக்கு எத்தனை ஓட்டு அப்படின்ற மாதிரி மைண்டில் வச்சுக்கிட்டு எவனுக்கெல்லாம் ஓட்டு உழலை அப்படின்றத மைண்டில் வச்சுக்கிட்டு ஓட்டு போட்டாலே பார்த்தீங்கன்னா மொத்த பேரையும் கொண்டு வந்துடலாம். ஆனால் இவனுங்க அந்த யோசனை கூட இல்லாமல் அஞ்சு ஓட்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரிக்கு போட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு வன்மம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை, அதுக்குன்னு பேசிக்காக மூளைன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மூளையை கொஞ்சமாவது யூஸ் பண்ணணும்ல அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக மூளையே யூஸ் பண்ணாமல் நாமினேஷனில் வந்து இந்த மாதிரி நாமினேட் பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்றத இன்னைக்கு என்ன பொறுத்த வரைக்கும் தெரியுது. ஏன்னா நிறைய பேருக்கு வன்மம் இருக்குங்க.
எப்படின்னா ஓகே எனக்கு வந்து முத்துக்குமரனை பிடிக்கல அப்படின்றதுனால தான் பார்த்தீங்கன்னா டப்பா அருண் வந்து முத்து வந்து டார்கெட் பண்ணாப்ல. அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா முத்துவையும் மஞ்சரியும் அவர்கிட்ட மஞ்சரியை கூட அவருக்கு பற்றி தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். முத்துக்கு ஃபேன் பேஸ் இருக்குது, முத்துக்கு கைத்தட்டு வருது அப்படின்றது டப்பா இருக்குன்னு க்ளீனாக தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும், டப்பா என்ன பண்ணியிருக்கணும், சீரியஸாக போயிட்டு என்ன பண்ணியிருக்கணும், ஓகே முத்துக்கு வந்து கண்டிப்பாக இந்த வாரம் நாமினேட் பண்ணாலும் வெளியே போக மாட்டான், அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு ஓட்டும் வந்துருச்சு அப்படின்னும் போது அவன் யாரை நாமினேட் பண்ணிருக்கணும், யார் வீக்காக இருக்கா, ஸோ வீக்காக இருக்க ஆளை வந்து தூக்கியிருக்கணும், வீக்காக இருக்க ஆளுங்களுக்கு ஓட்டு போட்டுருக்கணும். அன்ஷிதாக்கு வந்து ஓட்டு இருக்காது, அன்ஷிதா வீக்காக இருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அன்ஷிதாக்கு ஓட்டு போட்டுருக்கலாம்ல, ஆனால் போட மாட்டாங்க. ஏன்னா அவங்க கேங், அவங்க கேங்கில் இருக்காங்க, திருட்டு பிரியாணி கேங் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கேங்கில் இருக்கவங்களை வந்து இவங்க அடிக்க மாட்டாங்க. நீங்க இன்னும் நோட் பண்ணி பாருங்க, நாமினேஷன் ப்ராசஸ் எடுத்து எடுத்து பாருங்க, திருட்டு பிரியாணி கேங்கில் இருக்கவங்கள அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே அடிச்சிக்க மாட்டாங்க. திருட்டு பிரியாணி கேங்கில் இருக்கவங்க மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கோவா கேங் அடிப்பாங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பக்கம் மிச்ச சொச்சம் இருக்காங்க பார்த்தீங்களா அவங்கள அடிப்பாங்க. அதே மாதிரி அந்த கேங்கில் இருக்கவங்க வந்து இந்த கேங்கில் இருக்கவங்க அடிப்பாங்க. அப்படி இல்லை இதுல சில பேர் பிடிச்சிருக்கு அப்படின்னா மிச்ச சொச்சத்தை வந்து அடிப்பானுங்க. அந்த மிச்ச சொச்சம் இருக்காங்களே அவங்க மேலே தான் மொத்த ஓட்டு வந்து விழுந்துட்டு இருக்கு. ஸோ அதனால தான் சொல்றேன் இவனுக்கு நாமினேஷன் ப்ராசஸை வன்மத்தில் மட்டும் தான் மொத்தமே பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. கிளியரா நாமினேஷன் பத்தி சொன்னா இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் பண்ணுவாங்க, கிளியரா நோட் பண்ணிக்கோங்க. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு டாஸ்க். இந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா நான் கூட நினைச்சேன் இன்னைக்கான எபிசோட் ஏதாவது ஒரு டாஸ்க் தரமா இருக்கும் அப்படின்னு மாதிரி நினைச்சேன். அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டாஸ்க் வச்சாங்க. என்ன தெரியுமா, அந்த கிராசரி ஷாப்பிங்க்கு வந்து ஒரு டாஸ்க் வச்சிருந்தாங்களே, அந்த டாஸ்க் வந்து சீரியஸ்லி ஃபன்னாக இருந்தது, இல்லைன்னு சொல்லவே இல்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஷோவில் எங்கேஜிங்காக ஏதாவது வைக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் சீரியஸான ஏதாவது ஒரு டாஸ்க் வச்சிருக்கலாம். ஒருவேளை பிக் பாஸ் டீம் வந்து முடிவு பண்ணிட்டாங்க போல, கிராசரி அந்த டாஸ்க்ல வந்து நம்ம கொஞ்சம் ஹெவியாக வச்சோன்னா அவங்க சோத்துக்கு பஞ்சம் வந்துருது, அடிச்சுட்டு செத்துருவானுங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. அதனால தான் பார்த்தீங்கன்னா கிராசரி இந்த ஷாப்பிங் டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வச்சிட்டாங்க. பாட்டு பாடி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வச்சிட்டாங்க. இதில் ஒன்று ரெண்டு பாட்டு தான் கண்டுபிடிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், மிச்சப்படி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் இந்த ஷாப்பிங் வந்து போயிட்டு அந்த எழுதுவாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து முத்துக்குமரன் எழுதினாரு. இந்த பக்கத்தில் விஷாலும் தர்ஷிகாவும் உட்காந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எடுத்து சொன்னாங்க. இதெல்லாம் எழுதி முடிச்சு எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டாங்க. அதில் சில மிஸ்டேக் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கணக்கு வந்து மிஸ் ஆயிருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சைடில் வந்து அவங்க சொன்ன இதுவும் பார்த்தீங்கன்னா சில இது மிஸ் மாற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் இதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பக்கத்துல இருந்து ஜாக்லின் போனால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அன்ஷிதா கிட்ட இருந்து ஒரு குரல் வந்துருச்சு. குரல் வந்து தர்ஷிகா சும்மா இருப்பாங்களே, அது எப்படி ஜாக்லின் போனால் அவங்க ஒரு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை, அது எப்படி சும்மா இருப்பாங்க, ஜாக்லின் போனால் அப்படி கரெக்டாக இருக்கும், ஜாக்லின் போனால் மட்டும் எல்லாத்தையும் கிழிச்சு கெவுரு நட்டுருவாங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள வந்திருக்கு. அவங்க மெயினாக கேட்குற கேள்வி என்னன்னா, அங்கே போய் ஒரு விஷயம் முடிச்சாச்சு, முடிச்சதுக்கப்புறம் அப்படி பண்ணால் நல்லா இருக்கும், இப்படி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏன்டா சொல்றீங்க அப்படின்ற மாதிரி தான் நியாயமான கேள்வியாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் ஜாக்லின் போயிருந்தா மட்டும் என்ன பண்ணியிருக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அவங்க கேட்குற பாயிண்ட் கரெக்டான பாயிண்ட். அன்ஷிதா வந்து இது அன்ஷிதா அட்டாக் பண்ற மாதிரி தான் கேட்குறாங்க. அன்ஷிதா பார்த்தீங்கன்னா அங்கே மழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கேங் கேங்குக்குள்ளேயே சின்ன கிளாஷ் வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நான் சொல்றோம். இதுல வந்து முக்கியமாக நான் சொல்லியிருந்தேன் ஆர்ஜே ஆனந்தி ஒரு விஷயத்தை பக்காவாக கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கேங்குக்கு நடுவில் நடக்குது பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ப்ராசஸ். அதை வச்சு தான் அவங்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி கோவா கேங் வந்து பக்காவாக பிளான் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேங், அதாவது இந்த பக்கம் இருக்க கேங் அடிப்பாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சரி, ஆர்ஜே ஆனந்தி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பவித்ரா, முத்துக்குமரன், இவங்க நாலு பேர் தான் பார்த்தீங்கன்னா மிச்ச சொச்சத்தில் இருக்காங்க. ஸோ இவங்களை மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அந்த கோவா கேங் வந்து டார்கெட் பண்ணுது. ஸோ இவங்க ஏதாவது இப்போ அவங்களுக்கு ஏதாவது பாயிண்ட் இல்லை, இப்போ வேலிட் பாயிண்ட் எதுவும் இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த நாலு பேரில் யாரையாவது ஒருத்தர் அடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க ஆர்ஜே ஆனந்தி சொல்லிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ளே உட்காந்து இந்த மாதிரி கண்டுபிடிக்கிறது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம்.
என்னதான் இருந்தாலும் ஆர்ஜே ஆனந்தி கொஞ்சம் மூளை இருக்குல்ல, அந்த எப்படி சொல்றது, அவங்க இனிஷியலாக எந்த அளவுக்கு விஷத்தன்மையோடு இருந்தாங்க அப்படின்றது எல்லாரும் பார்த்துருப்போம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஆனந்தியோட ஆட்டம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களால கண்டென்ட் மேக் பண்ண முடியல. அதாவது அவங்க வந்து ஒருத்தவங்க மண்டைக்குள்ளே உட்காந்து விளையாடுவாங்க. இப்போ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ரொம்பவே கம்மியாயிருச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் கேம் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு விஷயம் கிளியராக நடக்குது. என்னன்னு தெரியுமா, இவங்க கிட்ட வந்து ஒப்பீனியன் கேட்குற ஆளுங்க ரொம்ப கம்மியாயிட்டாங்க. பவித்ரா கேட்குறாங்க, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க பேசுகிறாங்க. ஆனால் மஞ்சரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாராலையும் மஞ்சரியை வந்து யாராலுமே கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஆனந்தி வந்து என்னதான் பேசினாலுமே சரி, அஞ்சு மஞ்சரியை கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும் முடியாது. முத்துக்குமரனாலே பார்த்தீங்கன்னா மஞ்சரியை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா மஞ்சரியோட கேரக்டர் எப்படி, அவங்க எவ்வளோ தான் நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும்னு நினச்சாலும் அவங்க பேசுகிறதான் பேசுவோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மஞ்சரியோட கேம் பிளே இதுதான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதில் நிறைய நெகட்டிவ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இருந்தாலும் ஒரு ஒருத்தவங்க வந்து போல்டாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ பேர் வந்து அவங்களை எதுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு விஷயம் அவங்க கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க, சும்மா இல்லை அப்படின்ற வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மஞ்சரியை விட ஒஸ்ட்டாக இருக்கிறாங்க சில பேர்னா என்னை பொறுத்த வரைக்கும் சத்யா, ரஞ்சித் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. மஞ்சரியாவது அவங்க கேம் நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ ஏதோ ஒரு கேம் விளையாடிட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சும்மா உட்காந்து சோறு தின்னுட்டு இருக்காங்க அப்படின்னும் போது அது அந்த மாதிரி ஆளுங்களை வந்து வெளியே தூக்குனா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு தோணுது. தயவு செஞ்சு ஓட்டு போடுறவங்க இதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. சத்யா ரஞ்சித்துக்குலாம் நீங்கள் எப்படி ஓட் பண்ற ஓட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தெரியல. மேபி விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா ஸ்பீச் ட்ரைனிங் வந்து இப்போ தான் கொடுத்துருக்காரு. இந்த வீக்கில் ஏதாவது சத்யா பேசுறாரா பார்க்கலாம். ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க, சுத்தமாக ஒன்றுமே இல்லை. எப்படி தான் உங்களுக்கு மனசு வருது ரஞ்சித்துக்கு ஓட்டு போடுறதுக்கு, சத்யா ஓட்டு போடுற? ஒருவேளை நல்ல கேரக்டர் அப்படின்னு நினச்சி போடுறீங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா சில பேர் அப்படி கூட போடலாம்ப்பா, சத்யா ரொம்ப நல்லவன்பா, ரஞ்சித் ரொம்ப நல்லவன்பா அப்படின்ற மாதிரி. ஆனால் நிறைய மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா அவன் மூலியமா என்ன கண்டென்ட் வந்தது, அவன் என்ன பேசினான் அப்படின்ற மாதிரி தானே இருக்கு. சத்யா வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே பேசவே மாட்டாருங்க. ரஞ்சித்தை விட மோசம்னா என்னை பொறுத்த வரைக்கும் சத்யா தான். ஆனால் ரொம்ப நாளாக உள்ள வந்து பார்த்தீங்கன்னா சர்வே ஆகிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயம் சொல்றாருல, இந்த மாதிரி என்னோட கேம் பிளே இதுதான் அப்படின்ற மாதிரி நீங்கள் நாமினேஷனில் சொல்லிட்டு வராரு. ஸோ அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் எப்படி வருதுன்னா நாமினேஷனில் மோஸ்ட்லி நிறைய வாட்டம் வாரி நிறைய வாரம் பார்த்தீங்கன்னா வரதே இல்லை. அப்படியே வந்தாலும் பார்த்தீங்கன்னா அது எப்படி சொல்கிறது, அவருக்கு அவரை தூக்குறதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா மற்ற பிளேயரை வந்து தூக்கிட்டே இருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சத்யாவுக்கும் ரஞ்சித்துக்கும் கொஞ்சம் டஃப்பாக தான் போகும்னு நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தவங்க வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வாரம் யார் வெளியே போவாங்கன்னு நினைக்கிறீங்க, யார் வெளியே போனால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க, கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். இன்னைக்கான ஷோ எப்படி எங்கேஜிங்காக இருந்ததுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை அந்த அளவுக்குலாம் இல்லைப்பா ஏதோ கொஞ்சம் எப்படி போகணுமே போகணும் போகணுமேன்னு போச்சுப்பா அப்படின்ற மாதிரி தோணுதா? கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.